அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலுக்கான பல்வேறு ஆயத்த வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. களத்திலே பல அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் வேட்பாளர்களாக களமிறங்குவதற்குரிய சாத்தியக்கூறு இருக்கின்றது. ஒருபுறம் தற்பொழுதைய ஜனாதிபதியாக இருக்கின்ற ranil விக்ரமசிங்க, அடுத்த பக்கம் ஆக sajith பிரேமதாச, இன்னொரு பக்கமாக என்பிபியில் அதாவது தேசிய மக்கள் சக்தியில் அனுரகுமார திசாநாயக்கா, அத்தோடு tamil தரப்பு மத்தியிலே பொது வேட்பாளராக ஒருவரை நிறுத்துவதற்குரிய வேலைப்பாடுகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாங்கள் இன்றைய கலந்துரையாடலில் ஐக்கிய மக்கள் சக்தி அதாவது ஜேவிபியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்க இருக்கின்றார். அண்மையிலே யாழ்ப்பாணம் சென்று கூட Ilankai Tamil Arasu கட்சியினரை சந்தித்து அவர்களது ஆதரவை கேட்டிருந்தார். இப்போது நாங்கள் உரையாடுவது வந்து என்னன்னு சொன்னால், இந்த ஐக்கிய மக்கள் சக்தி அவர்கள் முன்னெடுக்கும் அரசியல் என்ன, அவர்களது அரசியல் ஏற்கனவே இருந்த வலதுசாரி கட்சிகள் என்று சொல்லப்படுகின்ற UNP, எஸ்எல்எஃப்பி ஓ அல்லது மஹிந்த ராஜபக்சவின் மொட்டு கட்சி ஆகியவற்றுக்கு மாற்றான ஒரு அரசியல் திட்டத்தையோ அல்லது ஒரு பொருளாதார கொள்கையோ அல்லது ஒரு ஒரு வித்தியாசமான ஒன்றையோ செய்ய போகின்றாரா, அல்லது அவர்களது கடந்த ஜனாதிபதி அதாவது கடந்த தேர்தலிலே முன்வைக்கப்பட்டிருந்த வடிவாக டிசைன் செய்யப்பட்ட தேர்தல் விஞ்ஞாபனம் வெறுமனவே ஒரு ஒரு கண்துடைப்பானதா என்பதை பற்றி தான் கதைக்க இருக்கின்றோம். இப்பொழுது எங்களுக்கு எங்களுடன் உரையாடுவதற்காக Tamilsolidarity யின் சர்வதேச ஒருங்கிணைப்பாளர் சேரன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சேரன்.
வணக்கம் ராகவன்.
ஜேவிபி என்ற ஒரு கட்சி இருந்தது, அதோட இப்ப இப்போ வந்து என்பிபி அதாவது வேட்பாளராக வருகினம். இப்ப கணக்கு பேர் கேட்கிற கேள்வி வந்து என்னன்னு சொன்னா, ஜேவிபி என்றது என்பிபியில ஒரு அங்கம் தான். ஆனா பல்வேறு தொழிற்சங்கங்கள் பல்வேறு ஜனநாயக சக்திகளை இணைத்து ஒரு ஒரு அமைப்பாக இருக்கின்றது. இந்த என்பிபி என்றால் என்னன்னு சொல்லி விளங்கப்படுத்த முடியுமா?
இல்ல, என்பிபி என்பது பல்வேறு அமைப்புகளின் கூட்டாக கொண்டு வரப்பட்டது. பொதுவாக ஜேவிபியும் அதில் ஒரு பங்கு வகிக்கிறது. ஆனால் பலருடைய கூட்டு என்று சொல்லப்படுகிறது. அதில் ஒரு உண்மைதான் அது பல. ஆனால் நீங்கள் அதுல போய் பார்த்தீர்கள் என்றால் அதுல முக்கியமான கட்சியாக இருப்பது ஜேவிபி. அதுல முக்கிய பங்களிப்பது ஜேவிபியோட ஃப்ரண்டா இருக்கின்ற அமைப்புகள், ட்ரேட் யூனியன் உட்பட. முக்கியமா ஜேவிபியையும் ஜேவிபியுடைய இயங்குகிறவர்களையும் வெளியில் எடுத்தால் அங்கு வேறு ஒன்று பெருசாக இல்லை. அங்கு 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 ஒன்றும் இல்லை, ரெண்டும் ஒன்றுதான் எங்களை பொறுத்தளவு. இவர்களுடைய கொள்கையின் அடிப்படையில் தான் அதை முன்னெடுக்கிறார்கள். தனிப்பட்ட முறையில் அங்கு ஒன்றும் புதுசாக வைக்கவில்லை. ஜேவிபி முரண்படுகின்ற நிலைப்பாடு அங்கு என்பிபிக்குள் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஜேவிபிக்கு முரணான ஒரு திட்டமிடலை நீங்க என்பிபிக்குள்ள கொண்டு வர முடியாது. ஜேவிபியுடைய இன்னொரு எலக்ட்ரல் ஃபார்ம், ஒரு ஃபார்மேட் இது என்று சொல்லலாமே தவிர இதை வந்து நாங்கள் தனித்து பொருளா ஒரு ஒரு கொள்கை அடிப்படையில் பிரித்து பார்க்க முடியாது. அமைப்பு ரீதியாக ரெண்டா தான் இயங்குகின்றன. அதில் குறிப்பாக தலைமை இயக்க உறுப்பினராக கூட இருப்பவர்கள் கூட பலர் வந்து ஜேவிபி கட்சியைச் சேர்ந்தவர்கள் அல்ல. அப்படி பல்வேறு பலரை இணைப்பதற்கான வேலைகளை செய்திருக்கிறார்கள்.
ஓகே, இப்ப ஒன்றுதான் இன்றைக்குள்ள இப்ப ஜேவிபி என்று வரைக்குள்ள இப்ப ஜேவிபி என்றது வந்து ஒரு பொதுவான மக்களோட பார்வை வந்து என்னன்னு சொன்னா ஒரு இடதுசாரி கட்சி, ஏற்கனவே அதிகாரத்தில் இல்லாத ஒரு கட்சி, புதிதாக ஒரு அதிகாரத்தை பெறும் பட்சத்திலே அவர்களது இந்த இடதுசாரி சார்ந்த அந்த காட்டுகின்றார்கள் அல்லவா இடதுசாரிகள் என்று, அதன் அடிப்படையிலே வந்து அவர்கள் ஒரு ஒரு புதிய இலங்கையை நோக்கி நகர்த்துவார்கள் என்ற ஒரு பார்வை இருக்குது. இதைத்தான் பலரும் முன்வைத்து அவர்களுக்குரிய ஆதரவை வந்து திரட்டுகின்றார்கள். இதை நீங்கள் என்னன்னு பாக்குறீங்களே?
ரைட், இப்ப ஜேவிபியுடைய வரலாற்றை தெரிந்து கொள்வது மிக அவசியம். எங்களை போன்றவர்கள் இடம் ஆதரவு கேட்க முதல் உதாரணம் என்னன்னு சொன்னால், நான் சொல்வது எங்களை போன்றவர்கள் என்று சொன்னால் இடதுசாரிகள். இடதுசாரிகள் என்று எல்லாருமே சொல்லிக் கொள்ளலாம், அனைவருக்கும் உரிமை இருக்கிறது. மார்க்சிஸ்டுகள் என்று அனைவரும் பேசிக் கொள்ளலாம், அனைவருக்கும் உரிமை இருக்கின்றது. ஆனால் நீங்கள் இடதுசாரிகள் என்று பொதுவாக குறிப்பிடும் பொழுது அல்லது மார்க்சிஸ்ட் என்று குறிப்பிடும் போது ஜேவிபியை பொறுத்தவரை தங்களை ஒரு மார்க்சிய கட்சி என்று அறிமுகப்படுத்துவார்கள், தங்களை இடதுசாரிகள் என்று சொல்லிக் கொள்வார்கள் என்பதால் தான் இதை நாங்கள் சொல்ல வேண்டியிருக்கின்றது. சொல்லும் பொழுது என்ன இடதுசாரியம் நீங்கள் பேசுகிறீர்கள், என்ன என்ன மார்க்சியம் பேசுகிறீர்கள் என்ற வகையை நாங்கள் கேள்வி கேட்க வேண்டியிருக்கின்றது. இந்த அடிப்படையில் தான் நாங்கள் பார்க்கின்றோம். ஒரு இடதுசாரிய கருத்துக்கள் ஜேவிபியில் இருக்கிற உறுப்பினர்களுக்கு இருக்கா, ஜேவிபி உடைய ஜேவிபியுடன் இணைந்து இயங்குபவர்களுக்கு இடதுசாரிய கருத்துக்கள் இருக்கா என்று கேட்டால் ஆம், இருக்கிறது தான். அவர்களுக்கு இடதுசாரியம் சார்ந்த சில கொள்கைகள் இருக்கிறதா என்று கேட்டால் ஆம், இருக்கிறது தான், அது நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் ஜேவிபியை ஒரு மார்க்சிய கட்சி என்று சொல்ல முடியாது. ஆரம்பத்தில் இருந்தே அது பிரச்சனை தான். நீங்க ஜேவிபியுடைய தொடக்க காலத்தில் இருந்தே இருக்கிற பிரச்சனைகளில் ஒன்று மார்க்சியம் சார்ந்த தெளிவான கொள்கை நிலைப்பாடு என்பது அவர்களிடம் இல்லை. மார்க்சிய அடிப்படையில் அவர்கள் திட்டமிடல்களை முன்வைத்தால் அல்லது ஒரு மார்க்சிய அடிப்படையில் ஒரு நடவடிக்கைகளை முன்னெடுத்தல் என்ற அடிப்படை வந்து அங்கு அந்த வரலாறு கிடையாது. ஜேவிபி மார்க்சியம் என்ற ஒரு மேலோட்டமான ஒரு பார்வைதான் அவர்களிடம் இருக்கின்றதே தவிர அடிப்படை அடிப்படையான ஒரு மார்க்சிய விஞ்ஞானம் என்று சொல்றோம் இல்லையா, அந்த புரிதல் அல்லது சர்வதேச அடிப்படையான தெரிவுகள் அந்த இதெல்லாம் வந்து மிக மிக சொற்பம், மிக இனியில் நெக்லிஜென்ஸ். ஆனால் அவர்களிடம் முதன்மைப்பட்டிருந்த விஷயம் என்னவென்று சொன்னால் தேசிய நிலைப்பாடு. அதாவது சிங்கள பௌத்த இனவாதம் ஒன்று மிக பலமாக தோன்றிக் கொண்டிருந்த காலகட்டத்தில் அதனுடைய விண்ட், அதனுடைய காற்றின் பலத்தில் பயணித்துத்தான் ஜேவிபி கட்டப்பட்டது. உங்களுக்கு ஆரம்பத்தின் தொடக்கத்தில் இருந்தே இது ஒரு மிகப்பெரிய கோர் பிரச்சனை, அதனுடைய கோர்ல இருக்கிறவர்களுடைய மிகப்பெரிய பிரச்சனை. கோர் மட்டுமல்ல, அவர்களை சுற்றி இருக்கின்ற வட்டாரங்களும் கூட தான் இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், முன்பு அவர்கள் சொல்லியிருந்தார்கள், முன் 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 பழைய ஜேவிபியுடைய தலைவர் சொல்லியிருந்தார், நாங்கள் பௌத்த பத்து கட்டளையின் அடிப்படையில் தான் நாங்கள் அமைப்பை கட்டுகிறோம் என்று ஒரு கூட வெளிப்படையாகவே பேசியிருப்பார். அப்படி இனவாத அடிப்படை என்பது அவர்களிடம் தொடர்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு பிரச்சனை. இந்த வகையில் இனவாதத்தை விட்டு ஜேவிபியை பற்றி பேச முடியாது. நாங்கள் இனவாதிகளுக்கு எதிர்ப்பு என்று சொல்வார்கள் அவர்கள். அவர்கள் நாங்கள் சிங்கள இனவாதம், பௌத்த சிங்கள இனவாதத்துக்கு எதிர்ப்பு என்று பப்ளிக்காக பேசுகிறார்களா என்றால் கிடையாது. நாங்கள் அந்த இனவாத
மன்னிக்கணும். என்னென்னு சொன்னால் இந்த இப்படி நாங்கள் சொல்லும் பொழுது என்ன ஒரு ஆர்குமெண்ட் வந்து முன்வைக்கப்படுகிறது என்னென்னு சொன்னால், இந்த இனவாதிகளாக இருந்தவர்கள் கட்சியை விட்டு வெளியாலே சென்று விட்டார்கள். இப்பொழுது அனுராகுமார திசநாயக்க தலைமையில் இருக்கின்ற ஜேவிபி என்பது வந்து உண்மையாக மக்களுக்காக மக்கள் சார் நிலைப்பாட்டை எடுத்து இயங்குகின்ற ஒரு அமைப்பு என்று சொல்லப்படுகிறது.
அது அது கதைக்கிற ஒரு அது சிரிப்புக்கிடமான விஷயம்தான் அது. விமல் வீரவன்ச இருந்த அந்த அந்த கோர் அவர்கள் ரெப்ரசன்ட் பண்ணின அரசியல், அவர்கள் பண்ணின வேலைகளை அப்பால் இங்கு ஒன்றும் இல்லை ஜேவிபி. இதனால் தான் ஆயிரம் நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் ஜேவிபியோடு இணங்கி கொண்டு வந்தவர்கள், ஜேவிபிக்கு ஆதரவு கொடுத்தவர்கள் எல்லாம் வெளியில் வந்தார்கள், வெளிப்பட்டு நிற்கிறார்கள். ஒரு காலம் அவர்கள் சப்போர்ட் பண்ண போவதில்லை. ஆஹ் நூற்றுக்கணக்கான இளையோர், சிங்கள இளையோர்கள், தான் சொல்கிறேன், தமிழர்கள் அங்கு பெரிய அங்கு பங்கு பெற்றவில்லை, முஸ்லிம்கள் அங்கு பெரும்பாலும் பங்கு பெற்றவில்லை இந்த இவர்களுடன். tamil பேசும் மக்கள் இவர்கள் ஒரு காலமும் ஒரு காலமும் பெருமையாக வென்றெடுத்ததில்லை, ஒரு காலமும் இல்லை. அதற்கு காரணம் இந்த இனவாதம் தான். அப்ப இனவாத கோர் இன்றும் தொடர்கிறது. உங்களுக்கு சமீபத்தில் சில ரெண்டு மாசத்துக்கு முதல், ஒரு மாசத்துக்கு முதல் ஜேவிபியுடைய முக்கியமான லால் கந்தா பேச்சு பேசும்போது சொல்லியிருப்பார், இரண்டு கட்சிகள் தான் யுத்தத்தை முன்னெடுப்பதற்காக போராடினோம், நாங்கள் யுத்தத்தை முன்னெடுத்தோடு பெருமையா பேசுகிறார். யார் எந்த ரெண்டு கட்சி என்று கேட்டா மிக தீவிர இனவாத கட்சியான ஜாதிக கையில உரிமைய, அடுத்தது அவர்களுக்கு சமமான கோர் இருக்கின்ற ஜேவிபி என்று அவர்களே பப்ளிக்கா கந்தா என்று என்பவர் வந்து ஒரு ஜேவிபியுடைய முக்கியமான தலைமை உறுப்பினர், தற்போது இருக்கின்ற என்பிபியுடைய முக்கியமான கமிட்டியில் இருப்பவர். இவர் வந்து பப்ளிக்காக பெருமையாக இராணுவத்தை நோக்கி பேசிக் கொண்டிருக்கிறார். இது ஏற்கனவே ஊடகங்களில் வெளியாகி இருக்கின்றது. இதுதான் அங்கிருக்கிற நிலைமை. இது நீங்கள் பூசி மறைச்சு முற்போக்குகளுக்கு ஒரு முகம், மற்ற ஆட்களுக்கு இன்னொரு முகம் என்று ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முகத்தை காட்டி எப்படியாவது தேர்தல் அடிப்படையில் வெற்றிகளை குவிக்கலாம் என்று கருதுகிறீர்களே தவிர, கொள்கை அடிப்படையில் ஒரு மாற்றம் சார்ந்த மக்கள் கொள் மக்களுக்கான நிவாரணம் சார்ந்த மக்களுக்கான ஒரு நலன் சார்ந்த ஒரு நோக்கை நகர்வதற்கான திட்டமிடல், தீவிரமான ஒரு நடவடிக்கை அதெல்லாம் கிடையாது. இது எதுவுமே கிடையாது. இவர்கள் இடதுசாரிகள் என்று தங்களை சொல்வது வந்து அல்லது மார்க்சியர் என்று சொல்லுவது வந்து ஒரு அந்த வரலாற்று ரீதியான தொடர்ச்சியை மெயின்டைன் பண்ணுவதற்காகவும் முற்போக்கென்று சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற பலரை கவர்ச்சி கவர் கவர்வதற்காகவும் செய்கிறார்களே தவிர, எந்த அடிப்படையில் இவர்களை இடதுசாரி சொல்ற பொருளாதார நாங்கள் கேட்கிறோம் வெளிப்படையாக, நீங்கள் முன்வைக்கின்ற பொருளாதார நடவடிக்கைகள் என்ன, பொருளாதார திட்டமிடல்கள் என்ன?
இதுல இதுல வந்து நான் குறுக்குறேன், ஒரு நிமிஷம் பாருங்க. என்னன்னு சொன்னால், இப்ப வந்து பொதுவாக இலங்கையில இருக்கின்ற ஒரு ஒரு வாக்காளர் பார்க்கும் பொழுது ஏற்கனவே இவர்கள் இருந்தவர்கள் வந்து ஆட்சியில் இருந்திருக்கிறார்கள். இது இது இந்த கட்சி வந்து அதாவது என்பிபி அனுரகுமார திசாநாயக்க இந்த அறகலை போராட்டத்திலே கூட மக்கள் பக்கம் நின்றார் என்று காட்டப்பட்டிருக்கின்றார், இளைஞர்களோட போராட்டத்தில் நின்றார் என்று காட்டப்பட்டிருக்கின்றார். அதுக்கு பின்னுக்கு கணக்கு விடயங்கள் இருக்கின்றன. பட் பொது பார்வைக்கு அப்படித்தான் இருக்கின்றது. அதே போல இன்று வந்து தமிழ் மக்களிடம் ஆதரவு இருக்கின்றார். தமிழ் மக்களுக்கு உரிய என்ன புதிய அரசியலமைப்பு அரசியலமைப்பை முன்வைப்போம் என்கின்றார். அப்ப இனிமே சோமலா பார்க்கக்குள்ள ஓகே UNP இதெல்லாம் வந்து கொள்ளையடித்திருக்கின்றார்கள், ஊழலை செய்திருக்கின்றார்கள், இவர்கள் ஊழலுக்கு எதிரான ஒரு கட்சியாக இருக்கின்றது. அப்ப நாங்கள் இவர்களை தேர்ந்தெடுத்தால் என்ன என்று சொல்லி ஒரு பார்வை இருக்கின்றார். இவர்கள் எப்படி மாற்றாக இருப்பார்கள்?
கேள்விகளை ஒன்றிணைச்சிருக்கீங்க ராகவன். இதுல என்னன்னு சொன்னால், இவர்களை பொறுத்தளவில் அங்கிருக்கின்ற ஒட்டுமொத்த மக்களுக்கும் என்று பார்த்தாலும் கூட ஒரு தீர்வா என்று கேட்டால் கிடையாது. இவர்கள் இன்றைக்கு ஐக்கிய தேசிய கட்சி அல்லது sajith பிரேமதாசா எஸ்ஜேபி அல்ல போன்றவர்கள் வைக்கின்ற ஒரு பொருளாதார அடிப்படையில் இருந்து பெரிய மாற்றங்களை இவர்கள் முன்வைக்கவில்லை. அவர்கள் சொல்வதிலிருந்து தீ அதாவது அவர்கள் எல்லாம் கரப்ஷன், நாங்கள் ஒன்றும் இல்லை, எங்களுக்கு எங்களுக்கு ஒரு சான்ஸ் தாங்கன்னு கேட்கிறார்கள் இல்லையா? அந்த கேள்வியை தான் எல்லா தீவிர வலதுசாரிகள் உலகம் முழுக்க இருக்கிற பல்வேறு புதுசா வந்த வலதுசாரிகள் எல்லாரும் கேட்கிறார்கள். ஜெலன்ஸ்கி அப்படித்தான் உக்ரைனில் வந்தார், அவர் இடதுசாரியா? இல்லை. அப்படித்தான் ஒவ்வொரு நாடுகள்லையும் நடந்து கொண்டிருக்கின்றது. தீவிர வலதுசாரிகள் ஃபார் ரைட் என்று சொல்லப்படுகின்ற லூப்பனுடைய கட்சி, இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் மேரி லூப்பனுடைய கட்சி வென்றிருக்கிறது முக்கியமான ஓட்டுகளை பிரான்சில். அவர்கள் கூட இதைத்தானே சொல்கிறார்கள். நீங்கள் நீங்கள் எந்த அடிப்படையில் மாற்றை முன்வைக்கிறீர்கள் மார்க்ஸ் அடிப்படையில் என்று கேட்டால், ஆஹ் ஏற்கனவே ஜே ஆர் ஜெயவர்தனா டைமில் வந்து அலோகேட் பண்ணப்பட்ட எஜுகேஷனை விட அதிகமாக நீங்க எஜுகேஷனுக்கு போட போறீர்களா? அவர்கள் ஜே ஆர் ஜெயவர்தனா காலத்தில், அதாவது நியோ லிபரல் ஒஃபென்சிவ் நடந்த ஒரு காலகட்டத்தில் நான் கேட்கின்றேன் இந்த குறிப்பிட்ட கேள்வி, ஜே ஆர் ஜெயவர்தனா காலகட்டத்தில் எஜுகேஷனுக்கும் ஹெல்த் சர்வீஸுக்கும் அலோகேட் பண்ணப்பட்ட பட்ஜெட்டில் விட அதிகமாக நீங்க போட போறீங்களா கேட்ட கிடையாது. நாங்கள் இவென்ச்சுவலா ஏதாவது செய்வோம், பேருந்து கொஞ்சம் கொஞ்சமா செய்வோம், கொஞ்சம் கொஞ்சமா ஏதாவது செய்வோம் என்று சொல்கிறீர்களே தவிர வேறு எதுவும் இல்லை. அதைத்தான் அவர்களும் சொல்கிறார்கள். பொருளாதார முன்னேறட்டும், நாங்களும் கொஞ்சம் கொஞ்சமா செய்வோம், இருபத்தஞ்சு ஆண்டுகளில் இலங்கை சிங்கப்பூர் ஆகும் என்று ranil பேசுகிறார். இதைத்தான் அவர்களும் சொல்கிறார். நீங்கள் எந்த விதத்தில் மாற்றை முன்வைக்கிறீர்கள் என்ற ஒரு கேள்வியை கேட்டால் அதுக்கு இவர்களிடம் பதில் இல்லை. பொருளாதார அடிப்படையிலும் சமூக பொருளாதார அடிப்படையிலும் கிடையாது. தம் அது ஒன்று சரி. அது தீவிரமா நீங்க தனிப்பட்ட முறையில் வேணுமென்றாலும் கூட புல்லட் பாயிண்டாக கூட பேச முடியும். ஆஹ் அவர்களுடைய நிலைப்பாடு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எக்கனாமிக்கலா வந்து என்ன சொல்கிறாருன்னு சொன்னா, personal gain over social policy தான் ஓப்பன் எக்கனாமி கொண்டு வந்தேன்னு சொல்லி அதை தாங்கள் மாற்ற போகிறோம் சொன்னா, ஓப்பன் எக்கனாமிக்கு மாற்றாக நீங்க என்ன வைக்கிறீர்கள் என்றதை தான் நாங்க கேட்கிறோம். சோ அப்ப நீங்க இன்றைக்கு இப்ப கரண்ட் எக்கனாமிக் கிரைசிஸை பற்றி பேசுகிறார்கள், அது என்னத்துக்கு உருவாயின என்று கேட்டா அது வந்து இப்ப முந்தின பழைய கவர்மெண்ட்டுகள் செய்த பிரச்சனை தான் என்றார்கள். அறிவு சுத்தமும் கிடையாது அவங்களுக்கு. உலகம் முழுக்க நடக்கிற பொருளாதார பிரச்சனை, எத்தனை விவாதங்கள், டிபேட்டுகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக மார்க்சிஸ்டுகளில் எக்கச்சக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் சொல்கிறீர்கள் பொருளாதார பிரச்சனைக்கு காரணம் பழைய கவர்மெண்ட்டுகள் ஒரு போதாமை என்று. அப்ப அடுத்தது என்னன்னு கேட்டா கல்ச்சரல் கிரீட் தான், கலாச்சார கிரீட், அதாவது பொறாமையாலும் இவர்களுடைய அந்த எக்கனாமிக் திங்கிங் சரியில்லாதாலும் தான் இவர்கள் இந்த பிரச்சனையை உருவாக்கி விட்டிருக்கிறார்கள். நாங்கள் அதை செய்வோம் என்று சொன்னா உங்கள்கிட்ட கிரீட் இல்லையா என்றது இன்னொரு விஷயம், உங்கள்கிட்ட எத்தகைய திங்கிங் இருக்கின்றது இன்னொரு கேள்வி. ரெண்டு விதமான கேள்விகள் இருக்கின்றன, பல கேள்விகள் இருக்கின்றன. இது சேர்த்து என்ன பொருளாதாரம் வைக்கிறீங்கள் என்று கேட்டா, ஒரு ஆபரேஷன் என்ன செய்ய போறீங்கன்னு கேட்டா எதுவுமே கிடையாது. இதுக்குள்ள வந்து நாங்கள் வந்து குளோபலைசேஷனுக்கு எதிரு, நியோ லிபரலுக்கு எதிரு நாங்கள் ஒரு என்றெல்லாம் பேசுகிறீர்கள். அது ஒரு டோட்டல் கன்ஃபியூஷன் இருக்கின்றதே தவிர மாற்றையும் முன்வைக்கவில்லை. ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டை கவர்ச்சி செய்கின்றோம், ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் வரணும், டெக்னாலஜிகளை கொண்டு வந்து இறக்குவோம் அது என்று சொல்லி எவ்வாறு நீங்கள் போய் பாருங்கள். கொத்தபாயா தேர்தல் வெல்வதற்கு முதலும் தேர்தல் வென்ற பிறகு முதலாவது ஸ்பீச் பாராளுமன்றத்தில் வழங்கிய பேச்சையும் பாருங்கள். அவரும் இதைத்தான் சொல்லி இருக்கின்றார். முதலாவது பாராளுமன்றத்தில் முதலாவது ஸ்பீச் கொத்தபாயா தேர்தல் வென்ற பிறகு வழங்கிய பேச்சு இருக்கு இல்லையா, அதையும் இந்த இதே தானே அவர் சொல்லுகிறார். இதுல நீங்க என்ன மாற்றத்தை நீங்க முன்வைக்கிறீர்கள் என்றால் கிடையாது. இது பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனை. ஆஹ் நீங்க தமிழ் மக்கள் சார்ந்த பிரச்சனைன்னு வந்தா அது டோட்டலி டிஃபரெண்ட்.
ஓ இதுல வந்து என்ன சொன்னா இப்ப கோத்தபாய ராஜபக்ச மாத்திரமல்ல, இதற்கு முதல் வந்த ரணசிங்க பிரேமதாசாவிலிருந்து, சந்திரிகாவிலிருந்து, அதன் பிறகு வந்த மஹிந்த ராஜபக்சவின் முதலாவது அரசாங்கம், மைத்திரி பாலசிறிசேன அரசாங்கம், அனைவரும் இது இதைத்தான் வேறு வேறு மொழிகளில் இதையே சொல்லிவிட்டு போயிருக்கின்றார்கள்.
தமிழ் மக்கள்
ஆனால் ஒன்றையும் நிறைவேற்றவில்லை. இப்ப நீங்கள் இலங்கை தமிழ் மக்களோட பிரச்சனைக்கு வந்தீங்கள். இப்ப கடைசியாக யாழ்ப்பாணத்திலே வந்து ஆதரவு கேட்டுவிட்டு வந்த அனுரகுமார திசாநாயக்கா வெளியில் வந்து கொடுத்த பேட்டியை, அந்த செய்தியாளர் சந்திப்பை பார்த்திருக்கிறீர்கள். நாங்கள் கடந்த காலத்தில் வாழ்கின்ற அந்த ஒரு என்ன சொல்றேன், தமிழ் மக்கள் என்றது கேள்வி உரிமைசார் கேள்வி கேட்டவுடன் கடந்த காலத்தில் வாழ்கின்ற கட்சி அல்ல, புதிய கால எதிர்காலத்தை நோக்கி சிந்திக்கின்ற கட்சி. ஸோ கடந்த காலத்தை மறந்துவிட்டு புதிய காலத்தை நோக்கி நகர்வதை செய்ய வேண்டும் என்று சொல்லி தமிழ் மக்களுக்கு ஒரு அறிவுரை கொடுத்திருக்கின்றார். ஸோ நீங்கள் தமிழ் மக்களுக்குரிய உரிமைசார் நிலைப்பாட்டில் அல்லது தமிழ் மக்களின் ஜனநாயக உரிமைகள் பெறுகின்ற நிலைப்பாட்டில், தேசிய உரிமைகள் சார்ந்த நிலைப்பாட்டில் என்ன நிலைப்பாட்டை இவர்கள் எடுத்திருக்கின்றார்கள்?
கரப்ஷன். இப்ப sajith துக்கு வாக்கு போட இயலாது. இப்ப அங்க இருக்கிற உருவாகி இருக்கிற சாய்ஸ் வந்து மக்களுக்கு சாய்ஸ் இல்லை.
ம்
ஏன்னு சொன்னா ranil வந்து இன்றைக்கு ranil ராஜபக்ச ராஜபக்சவோட என்டோஸ்மெண்டோட ranil நிக்க போகிறார் என்று சொன்னா ரணிலுக்கு எப்படி மக்கள் வாக்கு போடுறது போட முடியாது. அதே போல sajith துக்கு வாக்களிக்க முடியாது, sajith துடைய கொள்கைகள் எல்லாருக்கும் தெரியும் என்ற அடிப்படையில் ஒரு ரிஸ்க் எடுக்கலாம் ஜேவிபியோட அல்லது என்பிபியோட என்று மக்கள் யோசிக்கிறார்கள். இதில் ஒரு அர்த்தம் இருக்கின்றது. கோபத்தின் எதிர்ப்பு எதிர்ப்பை பதிவு செய்வதற்கு மக்கள் யோசிக்கிறார்கள். இதில் அர்த்தம் இருக்கலாம். சரி, பொருளாதார கொள்கைகள் கூட பெரிய மாற்றங்கள் எதுவுமே இல்லாட்டியும் கூட இவர் மோசமான வழியில் போக மாட்டார்கள் என்று சிலர் சிந்திக்கிறார்கள். அப்படி ஒரு வழியை தேடலாம். இது கூட சாத்தியம். ஆனா tamil மக்களுக்கு அது கூட அது அந்த அடி tamil மக்கள் அதை கூட செய்ய முடியாது. இன்றைக்கு tamil மக்கள் எந்த ஒரு அடிப்படையிலும் என்பிபிக்கு ஆதரவு கொடுக்க முடியாத அளவுக்கு
இல்ல நீங்கள் நீங்கள் எந்த அடிப்படை இல்ல ஓ இது நீங்க எந்த அடிப்படையில் இதை சொல்றீங்க? என்னன்னு சொன்னால் அவரும் அவர்களது தேர்தல் அறிக்கையிலும் கடந்த தேர்தல் அறிக்கையிலும் இப்பொழுதும் சொல்கின்றார்கள் பதிமூன்றாவது அரசியல் அமைப்பு திருத்தம் வந்து தீர்வில்லை, ஆனா நாங்க இதை அறிமுக அமுல்படுத்துவோம், அதாவது இந்த மாகாண சபைகளை எவிஷன்ஸ் அறிமுகப்படுத்துவோம், அதே நேரத்துல ஒரு புதிய அரசியல் கொண்டு வர போறோம் சொல்லினேன்.
நீங்க நீங்க முதல் கேட்ட கேள்விக்கு தான் நானும் பதில் சொல்றேன். இதேதான் இதேதான் கேள்வி. என்னன்னு சொன்னா இது வந்து பச்சை பொய். நாங்க தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம், எங்கள் போன்றவர்களுடன் வந்து ஏழு மணி நேரம் பேசுங்கள் சொல்லி. நீங்கள் கேட்கிறவன் என்ன வேறா எதுவும் சொல்லிட்டு போலாம்ன்ற மாதிரி எல்லாம் இருக்கு.
ம்
அதாவது மிக மோசமான பொய்யை சொல்கிறீர்கள். எஸ்டிபியை சேர்ந்த sajith பிரேமதாச என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை நான் முழுமையாக அமுல்படுத்துவேன் என்கிறார். அதாவது தேர்ட்டீன் அமெண்ட்மெண்டுடைய அந்த வெவ்வேறு அதிகாரங்கள் நடக்கவில்லை, ஒன்றும் கொடுக்கப்படாமல் இருக்கிறது இல்லையா வடகிழக்கு மாகாணம், அதை முழுக்கையாக நான் அறிமுகப்படுத்துறேன்னு சொல்றார்.
ம்
அந்த கூற்றை கூட இவர்கள் சொல்ல தயாரா இல்லை. ஒன்று. ரெண்டாவது, அது சட்டப்படி இருக்கிற ஒரு பிரச்சனை. அடுத்தது, நீங்க தேர்ட்டீன் அமெண்ட்மெண்டோடு இவர்கள் எந்த விதமான உடன்பாடும் இல்லை. ஒன்று, இருக்கிறதை அப்படியே மெயின்டைன் பண்ணுவோம்டா அது என்ன தீர்வு? இருக்கிறதை அப்படியே மெயின்டைன் பண்ணுவோம்டா எலெக்ஷன் நடக்காது, இப்படியே நீங்க இருக்கிறதை இருங்க, நாங்க உங்களுக்கு எந்த தீர்வும் இல்லை. இதுதான் அதனுடைய மொழிபெயர்ப்பது தான். உங்களை எங்களை பொறுத்தளவில் இந்த இடத்தில் எந்த தீர்வும் இல்லை, ஒன்றுபட்ட இலங்கை உருவாக்குவோம், அதெல்லாம் நீங்க சந்தோஷமா இருக்கலாம், அதுக்கு பிறகு பார்ப்போம், அதுக்கு பிறகு நாங்க தேர்ட்டீன் வந்து எல்லாம் செய்யும் போது நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் என்றதுதான் அதனுடைய மொழிபெயர்ப்பு. நீங்க வடக்கு கிழக்கு ஒன்றிணையாத ஒரு ஒரு தீர்வை tamil மக்கள் மேல் திணிக்க முடியாது என்றால் நீங்க வடக்கு கிழக்கு சார்ந்த ஒன்றிணைவை ஏற்று ஒன்றிணைந்த ஒன்று ஒரு ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் யூனிட் வேணும் என்று பேச முடியுமா? முடியாது. இவர்கள் என்ன சொல்கிறார்? ரெண்டு விஷயம். இவர்களை பொறுத்தளவில் அந்த வார் கிரைம் போர் அந்த பிரச்சனையை விடுவோம், அதை தனியா பேசுவோம். தீர்வு என்று வரும் பொழுது இவர்களை பொறுத்தளவில் ஐக்கிய இலங்கைக்குள் சமமாக நீங்கள் வாழுங்கள், உங்களுக்கு மொழியுரிமை தருகிறோம், உங்களுக்கான சில நில நீங்க அங்கு வாழலாம், வாழ்வதற்காக விடுகிறோம், அந்த ரைட்ஸ், அதாவது சிவில் ரைட்ஸுகள் அதுகள் எல்லாத்தையும் உருவாக்கி விடுகிறோம், நீங்கள் சந்தோஷமாக வாழலாம். ஐக்கிய இலங்கைக்குள் நாங்கள் ஒன்றுபட்ட இளைஞராக ஒன்றுபட்டு வாழுவோம். கேட்க சந்தோஷமாக தான் இருக்கலாம். ஒன்றுபட்டு வாழ்வதற்கு விரும்பாதவர்கள் அல்ல tamil பேசும் மக்கள். அங்கிருக்கிறவர்கள் அவர்கள் ஒற்றுமைக்கு எதிரானவர்கள் அல்ல. எல்லோ எத்தனையோ நாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் தான். ஆனா இந்த பேச்சின் பின்னால் இருக்கின்ற இனவாதம் தான் இலங்கையுடைய வரலாறு. ஏனென்றால் எல்லா இன்ஸ்டிடியூஷனும் எல்லா வகையிலேயும் இனவாதத்தை வைத்துக் கொண்டும், எல்லா விதத்திலும் சிங்கள பௌத்த இனவாதத்தை கான பலத்தை கட்டி நிமித்தி கொண்டும் நீங்கள் இதை பேசுகிறீர்கள் மக்களை ஏமாற்றுவதற்காக. நீங்கள் சொல்ல போற, எங்களிடம் பல கேள்விகள் இருக்கின்றன. நீங்கள் சொல்ல போறீர்களா பௌத்த அடிப்படையில் இலங்கை இருக்காது என்று சொல்ல போறீர்களா? பௌத்த சங்கத்துக்கு பலம் இருக்காது என்று சொல்ல போறீர்களா? பௌத்த அடிப்படையில் அங்கு வந்து ஆக்கிரமிப்பு அந்த நடவடிக்கைகள் எல்லாத்தையும் நடக்க விட மாட்டோம் என்று சொல்ல போகிறீர்களா? எதுவுமே கிடையாது. நீங்கள் மக்களுக்கு பச்சை பொய் சொல்லுகிறீர்கள். இதுதான் இருக்கின்ற பிறகு ஒரு ஒரு சரியான மார்க்சிய கட்சியாக இருந்தால் நாங்கள் நம்பி விடுவோம், உங்களுக்கு பின்னால் நாங்களும் வந்து வருவதற்கான கேம்பெயினை செய்ய தயாராக இருப்போம். அதல்ல பிரச்சனை. நீங்கள் இனவாதத்தை மார்க்சிய சொல்லாடல்களால் பூசி மெழுகிறீர்கள், மக்களுக்கு பச்சையான ஒரு பொய்யை சொல்லுகிறீர்கள். இதான் இப்பதானே சொன்னனே நான், முக்கியமான ஜேவிபியுடைய உறுப்பினர் வந்து எப்படி கொண்டு கொலை செய்வதை நியாயப்படுத்தினார் என்று சொல்லி. இந்த அடிப்படையில் tamil மக்களிடம் போய் நீங்கள் அந்த சமயத்தில் கொலை செய்ததை நியாயப்படுத்தணும், tamil மக்கள் எல்லாம் ஓடி வந்து உங்களோட சேர்ந்து செலிப்ரேட் பண்றது, ஜேவிபி செத்ததுதான் தவறு, நாங்கள் செத்ததெல்லாம் பிழை, அது தீவிரவாதிகளை கொண்டது, நாங்கள் விக்டரி டே கொண்டாடுவோம் என்று கொண்டாடுவதா tamil மக்கள்? எந்த அடிப்படையில் நீங்கள் இத்தகைய ஒரு பச்சை பொய்யை மக்களுக்கு திணிக்கிறீர்கள்? நீங்கள் தான் வரலாற்றின் பழைய காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். யுத்தத்தில் இருந்து இன்று மீள முடியாம மக்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள்? என்ன தீர்வை பற்றி பேசுகிறீர்கள்? எதுவுமே கிடையாது. இதுதான் இந்த மேலோட்டமான பேச்சை விட்டுட்டு தீவிரமா பிர பிரச்சனையை பேசுவோம் பாருங்கள். வடக்கு கிழக்கு இணைந்த தீர்வு பற்றி உங்களால பேச முடியுமா? ஒன்று. ரெண்டாவது, சரி வடக்கு கிழக்கு தான் நினைக்க வேணாம், வடக்கு இந்த தீர்மானம் என்று சொன்னால் நீங்கள் பதிமூன்றாம் அமெண்ட்மெண்ட் இம்ப்ளிமெண்ட் பண்றா போலீஸ் அதிகாரம் நில அதிகாரம் எல்லாம் கொடுக்க நாங்கள் தயார் என்று நீங்கள் ஸ்பெசிபிக்கா சொல்ல முடியுமா உங்களால்? முடியுமா உங்களால்? முடிஞ்சா சொல்லுங்கள் பார்க்கலாம். அதற்கு பிறகு sumanthiran ஆக்களுக்கு வந்து இல்ல இவர்களுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டான்னு பேச வலிக்கிட்டால் நாங்கள் கேள்வி வைப்போம். உங்களால் சொல்ல முடியுமா? முடியாது. அப்படி எல்லா இப்படி நீண்ட கேள்விகள் தொடர்ந்து வரிசையாக இருக்கின்றன, வரிசையா இருக்கின்றன. மக்களுக்கு நினைவுக்கான நினைவு கூறுவதற்கான உரிமை, மக்கள் அங்கிருக்கின்ற உதாரண யுத்த குற்றத்தை எடுத்துக்கொள்வோம். யுத்த குற்றம் நடந்த கொடுமைகள் அனைத்துக்கு பின்னாலும் ஜேவிபி இருந்தது. ஆரம்பத்தில் இருந்தே ராஜ அவர்கள் பப்ளிக்காக சொல்வது உண்மைதான். இவர்கள் தான் யுத்தம் நடக்கணும் அழிக்கப்படணும் என்று ஒத்த காலில் நின்றார்கள். அந்த சமயத்தில் எந்த எதிர்ப்பும் செய்யவில்லை. இன்று வரைக்கும் அந்த யுத்தம் நடந்தது பிரச்சனையை ஒழித்து மறைத்து தான் பேசுகிறார்கள். இன்று வரைக்கும் புலிகள் தான் மிகப்பெரிய ஒரு குற்றவாளி இவர்களுக்கு, புலிகள் தான் மிகப்பெரிய தீவிரவாதிகள் இவர்களுக்கு, மக்களை கொன்ற இராணுவம் அல்ல.
இன்று வரைக்கும் இராணுவம் மிகப்பெரிய போர்க்குற்றம் செய்தன்றதை சொல்ல தயாரா அவர்கள்? இன்று வரைக்கும் அதுக்கு தயார் இல்லை. எப்படி நீங்க ரீகன்சிலியேஷன் மக்களுடன் செய்வது சாத்தியம்? சும்மா மே பேச்சளவில் எல்லாம் செய்ய முடியாது. அதாவது நீங்க என்ன சொல்றீர்கள், எல்லாத்தையும் மறந்து விட்டுட்டு வாங்க, எல்லாத்தையும் நீங்க என்று சொல்கிறீர்களா அல்லது என்ன சொல்ல வருகிறீர்கள் என்று எங்களுக்கு விளங்கவில்லை. இன்று நீங்க எல்எல்ஆர்சி, அதாவது நீங்க மேக்சிமம் சொல்லுகிறீர்கள் மக்களுக்கு யுத்தம் சார்ந்த பிரச்சனை என்று சொன்னால் அந்த எல்எல்ஆர்சி இருக்கு இல்லையா, ரீகன்சிலியேஷன் கமிஷன், அதாவது ராஜபக்ச உருவாக்கிய ஒரு கமிஷன், அது மிக தீவிரமான விமர்சனத்துக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறது. தனியாக பேசுவோம் அதை பேசு பேசுவதனால். அவர்களுடைய அவர்களுடைய ரெக்கமெண்டேஷனை கேட்டீர்களானால், அதாவது முக்கியமாக எல்எல்ஆர்சியை டீல் பண்ண பிரச்சனை என்னன்னு சொன்னா, புலிகள் எவ்வாறு கொன்றார்கள், புலிகள் தான் மெயினான தீவிரவாதிகள் இவர்கள் என்றதுதான் அந்த எல்எல்ஆர்சி. அது அது ராஜபக்சேயுடைய சப்போர்ட் பண்ண ஒருத்தர் யூஎன்ல இருந்து அமெரிக்கா அரசாங்கத்திலிருந்து எல்லாருமே, அதாவது எல்லாரும் எவருமே வந்து அது எல்எல்ஆர்சி போதும் என்று சொல்லவில்லை. இலங்கைக்குள் இருக்கின்ற ராஜபக்சேயும் ஜேவிபியும் மட்டும்தான், இரண்டு சக்திகள் மட்டும்தான். ஏன் UNP எஸ்ஜேபி கூட அதை சொல்லவில்லை. ranil கூட அந்த சமயத்தில் அதை கிரிட்டிசைஸ் பண்ணி தான் பேசியிருப்பார். நீங்கள் நீங்க யோசிச்சு பார்க்கணும், எப்படி tamil மக்கள் வாக்களிப்பது? நீங்க சொல்லக்கூடாது, ஓ இடசாரிகளுக்கு எதிர்ப்பு, தமிழர்கள் எல்லாம் தீவிரவாதிகள், தமிழர் எல்லாம் மொக்க கூட்டம், அதனால தான் எங்களுக்கு வாக்களிக்கவில்லை என்று சிலர் பேசுவார்கள் என்று சொல்வார். பேசாதீர்கள். தீவிர அவர்கள் உங்களை எதிர்ப்பதால் அவர்கள் tamil தேசியவாதிகள் என்று எங்களை போன்றவர்களை சொல்லலாம். ஓ tamil தேசியவாதிகள், அதனால் தான் எங்களை எதிர்க்க, சும்மா அந்த பேச்செல்லாம் பேசாதீர்கள். விஷயத்தை பேசுவோம் பாருங்கள். நீங்கள் நிற்கின்ற நிலைப்பாடு என்னன்றதை பேசுவோம் பாருங்கள். என்ன என்ன நிலைப்பாடு? எல்எஸ்ஆர்சியில் இருக்கின்ற எல்எல்ஆர்சி மட்டும் டிஃபெண்ட் பண்ற ராஜபக்சே உங்களையும் தவிர வேறு யார் அதை சரி என்று டிஃபெண்ட் பண்ணுகிறார்கள்? அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணால் அது சரி, அந்த தீவிரம் எல்லாம் சரி என்று சொன்னால் என்ன அர்த்தம் அதற்கு? நீங்க மக்களுக்கு எந்த விதமான ஜஸ்டிஸ்ல மாதிரி இல்லை. உதாரண திட்ட தெளிவாகின்ற போதாமைய அமெரிக்கன் அரசு அமெரிக்கன் அரசே லிஸ்ட் பண்ணி எழுதியிருக்கிறது. வேணுமெண்டா வாசித்து காட்டலாம் உங்களுக்கு. அந்த அந்த அளவுக்கு இருக்கின்ற ஒரு நிலையில் நீங்கள் வந்து அதுதான் தீர்வு என்று சொல்லிக்கொண்டு tamil மக்களுக்கு நாங்கள் ஆதரவு தான், tamil மக்கள் நாங்கள் பாலசில வாழவில்லை என்று சொன்னால் நீங்க உங்களோட புதிய நிலைப்பாட்டை எங்களுக்கு ஒருக்கா சொல்லுங்க. உங்களோட புதிய நிலைப்பாட்டை, நாங்கள் எங்களுடைய பழைய நிலைமையிலிருந்து மாறிவிட்டோம் கொள்கை அடிப்படையில் என்றால் உங்களுடைய புதிய கொள்கை அடிப்படை என்ன?
ரைட் சார், இப்போ இறுதியான கேள்வி வந்து என்னன்னு சொன்னால், இப்போ tamil மக்களில் இருக்கின்ற சில புத்திஜீவிகள் அல்லது இளையோர்கள், சிலர் சில இளையோர்கள் அவர்கள் சொல்கின்றார்கள் என்று சொன்னால், tamil மக்கள் கடந்த காலத்தின் சிறை கைதிகளாக இருக்கக்கூடாது, புது யுகத்தை நோக்கி நகர வேண்டும், ஆகவே நீங்கள் tamil மக்கள் வந்து இந்த முறை ஜேவிபிக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற கேள்வி வந்து என்னென்று சொன்னால், tamil மக்கள் ஏன் ஜேவிபியை ஒட்டுமொத்தமாக எதிர்க்க வேண்டும்? அப்படி எதிர்க்க வேண்டும் என்று சொன்னால் Tamilsolidarity சார்பாக நீங்கள் என்ன மாற்றை முன்வைக்கின்றீர்கள்?
இல்ல, நாங்க பல பதினைந்து ஆண்டுகளாக நாங்க பேசிக் கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், வாக்கு முக்கியம் இல்லை, மக்களின் பலத்தை திரட்டுவதும் கொள்கை அடிப்படையில் மக்களை நோ நகர்த்துவதும் அவசியம் என்று. இன்று ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம், இதை பலரும் பேசுகிறார்கள். தலை tamil தலைவர்கள் மத்தியில் இந்த பொது வாக்கெடுப்புன்னு சொல்லி பேசுகிறார். வாக்கு முக்கியம் இல்லை, பலத்தை திரட்டுங்கள். இதை நீண்ட காலமாக சொல்லிக் கொண்டிருக்கோம். நீங்கள் எத்தனை ஆயிரம் தேர்தலில் பங்கு பெற்றினாலும் ஒட்டுமொத்தமாக தோல்வியடைவது tamil மக்கள் தான் என்றதை நாங்கள் தொடர்ந்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேல பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த யுத்தம் நீண்ட காலமா பேசியிருக்கிறோம். இந்த யுத்தம் முடிஞ்ச நாள்ல இருந்து அவனுக்கு சப்போர்ட் இவனுக்கு சப்போர்ட் ஒவ்வொரு பக்கத்தாலையும் திரட்டி கொண்டு தனியா பேசுவோம் அந்த tamil மக்களுடைய தலைமை பிரச்சனை. ஆனால் மக்கள் tamil மக்களுக்கு எந்த தீர்வும் இல்லை. இதுதான் ஜதார்த்தம். எங்களிடம் நீங்க கேட்க முடியாது ஜேவிபி எதிர்க்கிறோம்ன்றதுக்காக உடனடியாக போய் ranilுக்கு வாக்கு போடுங்கன்னு சொல்ல போறோமா? இல்லை, tamil மக்களுக்கு தீர்வு இல்லை என்பதற்காக நீங்கள் ஜேவிபி சார்ந்த என்பிபியை ஆதரியுங்கள் என்று கேட்பது தவறு. அங்க அதுக்கும் தீர்வு அல்ல. அதைத்தான் அடிச்சு அடிச்சு சொல்லுகிறோம். அதுவும் இல்ல, மக்கள் நிச்சயமாக இவர்களுக்கு வாக்களிக்க கூடாது. இப்ப tamil மக்களுடைய ஜனநாயக பொருளாதார அபிலாசைகள் அனைத்தும் அவர்களுடைய தேய தேசிய அபிலாசைகளுடன் இணைந்ததுதான். நீங்க தேசிய அபிலாசைகளை தூக்கி தனியா வச்சு போட்டு நாங்கள் நீங்கள் சமலாக சும்மா விற்க முடியாது tamil மக்களுக்கு. ஏனென்றால் அவர்களுக்கு ஒரு காலம் நீங்கள் நம்பிக்கையை வென்றெடுக்க முடியாது. அப்படித்தான் இருக்கிறது நிலவரம். அப்படி இருக்கிற நிலையில் நீங்கள் இதை தவிர்த்து பேசுகின்ற ஒரே கட்சியார் tamil மக்கள் அந்த அடிப்படையை பார்க்க போனால் sajithுக்கு வாக்களிக்கலாம். நாளைக்கு sumanthiranமோ அல்லது வேற tamil தலைமையோ வந்து சொல்லலாம், tamil மக்களுக்கு இருக்கிற நிலைமையில் இவர்கள் இதைத்தான் சொல்லுகிறார்கள், அல்லது sajithாவது இதை தர இருக்கிறார் என்று சொன்னால் tamil மக்கள் அங்குதான் போக போகிறார். இதுதான் இருக்கிற ஜதார்த்தம். ஆஹ் ராகவன், இந்த ஜதார்த்தம் தான் நாங்கள் பேசுகிற ஜதார்த்தம். இவர்களுக்கு அது தெரியவில்லை. அவ்வளவு தூரத்துக்கு அங்கு ஆழமாக இருக்கின்ற பிரச்சனையை அதனுடைய வெளிப்பாடுதான் என்று tamil தலைமைகள் பலர் வந்து பலருடைய சிவில் சொசைட்டில எல்லாரும் வந்து ஒரு குரலில் சில விஷயங்களை கொண்டு வர வலிக்கிறார்கள். அது உடன்பாடு உடன்பாடு இல்லை என்றது வேற விஷயம். இயங்குதுன்னு சொன்னா அதுக்கு பின்னால் இருக்கின்ற விஷயத்தை நீங்கள் பார்க்க வேண்டும். இதுதான் இருக்கின்ற பிரச்சனை. இப்படி இருக்கும் பொழுது tamil மக்கள் ஒரு காலமும் வாக்களிக்க முடியாது. எங்களை போன்றவர்கள் தொடர்ந்து tamil மக்கள் அப்படி ஒரு ரிஸ்க் எடுக்கிறாம் என்று யோசிப்பவர்களுக்கும் சொல்லுவோம், எடுக்காதீங்க இவர்களுடன் இந்த ரிஸ்கை, பிரியோசனமே இல்லை. ஒரு அது மட்டுமல்ல, இவர்கள் மிக மோசமான ஒரு கொலை வெறி அரசாங்கத்தின் பின்னால் நின்றவர்கள். மிகப்பெரிய ஒரு கொலை வெறியுடனான நடவடிக்கை நடக்கும் பொழுது இதை மாற்றி இதை ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில், இதை பார்த்து அவர்கள் அது பிழை என்று சொல்லாத பட்சத்தில் இவர்களுடைய வாக்கு எங் tamil மக்களுடைய எந்த ஒரு வாக்கு இவர்களுக்கு விழக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு இன்று இன்று வரைக்கும். இதுதான் இருக்கின்ற அடிப்படையான ஒரு புள்ளியில் முக்கியமான புள்ளி இது. இது ஒரு tamil தேசிய நிலைப்பாடு. இவர்கள் tamil தேசியவாதிகள் என்று சொல்லுவார்கள். நாங்கள் சிங்கள தேசியத்துக்கும் எதிர்ப்போம், tamil தேசியத்தையும் எதிர்க்கிறோம் என்று ஒரு படம் காட்டுவார்கள். உண்மையில் இது ஒரு அது அடுத்த விதமா இன்னொரு விதமான ஒரு பொய் பேச்சு. இவர்கள் சிங்கள தே இன இனவாத தேசியத்தை எதிர்ப்பதல்ல ஒன்று. இரண்டாவது, tamil மக்கள் உரிமையை பேசுவது தீவிர tamil தேசியம் அல்ல.
ஒடுக்கப்படுகின்ற மக்களுடைய தேசிய கோரிக்கை என்பது tamil சிங்கள இனவாத தேசியத்துக்கு சமன் அல்ல. இந்த அடிப்படை ஆன ஆவணா கூட தெரியாமல் நாங்கள் மார்க்சியவாதிகள் என்று சொல்லி இவர்கள் வரும்பொழுது எங்களுக்கு நாங்கள் சொல்லுகிறோம், இல்லை நீங்கள் பேசுவது மார்க்சியம் இல்லை, அந்த மார்க்சியம் எங்களுக்கு தெரியாது, மார்க்சியம் ஒன்று இருக்கு அது வேற.
நன்றி சேரன். தொடர்ச்சியாக நாங்கள் இந்த ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுகின்ற வரை இருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் ஒவ்வொன்றாக ஆராய இருக்கின்றோம், தொடர்ந்து கலந்துரையாட இருக்கின்றோம். தொடர்ச்சியாக எங்களோடு இணைந்திருங்கள். அடுத்த ஒரு காணொளியோடு உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து பேசுவோம் இந்த பொது.